இந்த பாருங்க, அவகளையும் இவகளையும் பார்த்தோம் தோத்துறோம், நம்ம ஆம்பிட்டு தான். அல்லேலூயாவா? அவங்க மட்டும் அப்படி இருக்காங்க, அவங்க மட்டும் சர்ச்சுக்கு லேட்டாக வராங்க, அவங்க மட்டும் பாட்டு ஒழுங்காக பாட மாட்டுறாங்க, அந்த அக்கா கையே தட்ட மாட்டேக்கு, இந்த அண்ணன் காணிக்கையே போட மாட்டுறாங்க, அவங்க மட்டும் தசமாமே தர மாட்டுறாங்க, அவங்க மட்டும் பாஸ்டருக்கு விரோதமாக அப்பப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த அண்ணன் ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு சபைக்குள்ளே, தோத்துறான். அவங்க மட்டும் அப்படி இருக்காங்க, ஏன் நானும் அப்படி இருக்கக்கூடாது? அவங்க அப்படியே பண்ணிட்டு அங்கே போயிடுவாங்க. எப்படி வசதி இல்லை சொல்லுங்க அப்பா. ஆளுகளை பாரு, சர்ச்சுக்கு வந்தால் சபையின் நாயகரை தான் என்ன செய்யணும், பார்க்கணும். அடுத்தவங்களையும் இவங்களையும் அவங்களையுமே என்ன செய்யக்கூடாது, அவங்களும் இவங்களையும் பார்க்கறதுக்கு இங்கே வரவும் வேணாம். சரியா? இன்னும் அல்லையிலேயே வரமாட்டேக்கு. பாதிக்கிற மாதிரி பாயிண்ட் வந்தால் எப்படி வரும்? இங்கே வந்து பச்சை கலர் சிங்கிச்சான், இங்கே வந்து மஞ்சள் கலர் சிங்கிச்சான், இங்கே வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு, இங்கே வந்து எதிர் வீட்டு ஜன்னல், ஏசு ரத்தம் செய்யும் கொதவளை நெரிச்சு கொல்ல. சபைக்குள்ள என்ன சோழி நடந்துக்கிட்டு இருக்கு? தோத்துறோம். அல்லேலூயாவா? ஆ, நான் மனசுல படுறத பளிச்சுன்னு சொல்லிடுவேன். அடுத்த முறை என்னை கூப்பிடவே வேணாங்கிற மாதிரி கூட பேசுவேன். அல்லே சொல்லுங்க அப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், சுருங்க பிரசங்கிகள் பாக்கியவான்கள், அவர்கள் திரும்ப அழைக்கப்படுவார்கள் அப்படிம்பார். அது எந்த மத்தியில் இருக்கு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு டேய் Stanley ஒரே சான்ஸ்ரா விட்டுறாத. அல்லே சொல்லுங்க அப்பா. இந்த சான்ஸ் இனி எப்போ கிடைக்குன்னு நினைச்சாது தெரியாது, முடிஞ்ச அளவுக்கு அல்லே சொல்லுங்க அப்பா போட்டு போயிரு. அல்லே சொல்லுங்க. ஆளுகளை பாரு, அவங்களை பார்த்து இவங்களை பார்த்து அவங்க பாட மாட்டாங்க, இவங்க பாட, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க எங்கேயா ஒளிஞ்சுதான் இருப்பாங்க. அவங்க சுயநலமா தான் வாழ்வாங்க. அவங்க சொகுசா தான் இருக்கணும் பார்ப்பாங்க. அவங்க சுதந்திரத்தை பத்தி பாரப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு ஆத்தும பாரம் இருக்காது. அவங்களுக்கு கை தட்டுங்கன்னு என்ன இருக்காது, துதிக்கணுங்கிற என்ன இருக்காது, அவங்களுக்கு தேவனை தேடணுங்கிற என்ன இருக்காது, பைபிள் படிக்கணுங்கிற என்ன இருக்காது, ஜெபிக்கணுங்கிற என்ன இருக்காது. உபவாசத்துக்கு வர மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆறாணி கூட வர மாட்டாங்க. அப்புறம் அவங்க பரலோகத்துக்கும் வர மாட்டாங்க. சும்மா அடுத்த ஆளுங்க அடுத்த ஆளுங்க அடுத்த ஆளுங்கன்னு பார்த்தா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆ, இப்போ ஒன்று சாமுவேல்ல பதினேழாம் அதிகாரம், நமக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரம். கோலியாத்து வந்து பயங்கரமா கொக்கரிக்கிறான். அப்படியாக்கு இப்படியாக்கு இப்படியாக்கு அப்படியாக்குன்றான். தோத்துறான். வர்றவங்கெல்லாம் அப்படித்தான் சொல்றாங்க. அல்லே சொல்லுங்க அப்பா. கோலியாத்து மாதிரி இருந்தாங்கனாலே அப்படித்தான் பேசுவாங்க போல. ஆமீன் சொல்லுங்க. அப்படியாக்கு இப்படியாக்கு இப்படியாக்கு அப்படியாக்குன்றான். உடனே பதினோரு ஆசனம் சொல்லுது, சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தை நிமித்தம் கலங்கி மிகவும் என்ன செய்தார்களா, பயப்பட்டார்கள். யாரு? சீனியர்கள் தான். ஏற்கனவே முன்னாடி நமக்கு முன்னாடி வந்த ஆளுங்க. தோத்துறான். எல்லாம் பயந்து கலங்கி நடுங்கி ஆத்தாடி சவுலு ஆளே காணுங்க. தோத்துறான். ஏரியாவிலே இல்லை. ஏன்னா சிக்கனா இவனை தள்ளி விட்டுருவாங்கன்னு தான். அவன் ஒரு ஆளை தானே கூப்பிடுறான், சிங்கிளா ஒரு ஆளை அனுப்புங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ நமக்கும் கூட்டத்தோட கூட்டமாக சாத்தானை கட்டுறதுல நம்ம ப பயப்படுறதே இல்லை. ஏசு நாமத்தினால கட்டுறோம். வல்லமை, ஆமே ஆமே, அல்லேலூயா, ஆமே.
ஆனா சிங்கிள் அவனை சந்திக்கும் போது ஆத்தாடி சிக்கலாய் போச்சேடா, உபாசபத்துல கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாம், அவர் வாட்டுக்க முட்டிய போட்டு அதை இதையும் கிளப்பி விட்டாரு. இதனாலதான் சில ஆளு விவரமாவே இருக்கிறது. அவங்க அமைதியா இருப்பாங்க. பிசாசை கட்டுற நேரத்துல பாருங்க, எதுவுமே எதுக்கு வம்புன்னு தான் தோத்துறான். ஆமா, விவகாரம் என்னத்துக்கு தோத்துறோம். ஏன்னா நிறைய பேர் ஆராதனைக்கும் சர்ச் அதாவது ஜெபத்துக்கும் வரும்போது கூட அவங்க கூட தான் வருவாங்க. சர்ச்சுக்குள்ள இருக்கிற ஆளுகளை எல்லாம் பாசுமாருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் நம்ம ஆளு அப்படிம்பாங்க. அவன் வாசல்ல இருந்து ஏய் தோத்துறான், யாரு ஓ ஆளு, எல்லாம் ஏழு தோத்துறான். கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் நாள் நாங்க ரெண்டு பேரும் தான். சரி, ஒரு சின்ன சின்ன ஆசை தோத்துறான், சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லிச்சு. ஆமா, அதனாலதான் அனுப்பி விட்டேன். கிட்டத்தட்ட வாசல் வரைக்கும் நானும் கூட தான் வந்தேன் தோத்துறேன். ஆமா, அப்ப அப்ப ஏன்னா நம்மளால எனக்கு எந்த பாதிப்பும் என்ன செய்யாது, இருக்காது. வேணா நீ நல்லா பாரு, தூங்கிட்டு இருக்கும்பா. ஹல்லேலூயா. பாட்டு பாடாது, கை தட்டாது, காணிக்க போடாது, தசவான் தராது, எதுலையுமே இன்வால்மெண்டா இருக்காது. ஹல்லேலூயா.